அந்த கேப்டன் நினைச்சிருந்தா அந்த பொண்ணை என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த கேப்டன் ஒண்ணுமே பண்ணாம தட்டி கொடுத்து அந்த பொண்ணை கப்பல்ல இருந்து இறக்கி விட்டுட்டு அந்த பொண்ணு மனசுக்குள்ள முழுசா உட்காந்துட்டான். ஏன் ஃபாதர், நிறைய பண்றதை விட ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறத மனசு ஆழமா பாதிக்குமா?
காதலுக்கு காரணம் இருக்க முடியாது. காரணம் இருந்தா அது காதலா இருக்க முடியாது.
நான் கூட தான் உன்னை லவ் பண்றேன். எவனாவது மாங்காய் வாங்கிட்டு மனசு கொடுப்பானா? ஆ? என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கதையிலையும் இப்படி சொல்லிட்டு போனவன் திரும்பி வந்ததே இல்லை.
இல்ல, வருவேன்னாரு.
சரி, ஒரு வருஷத்துல வருவேன்னு சொன்னவன் இப்ப மூணு வருஷம் ஆகியும் வரல. இனிமேலும் வருவான்னு எப்படி நம்புற?